துணை முதல்வரை நியமியுங்கள், ஜெயலலிதா கோரிக்கை. மைசூரு முதல் போயஸ் கார்டன் வரை ஜெயலலிதா டைரி குறிப்புகள் இருபத்தி மூன்று. ஜெயலலிதா அப்பல்லோவில் அனுமதிக்கப்பட்டதும் ஒரு கோஷம் கேட்டதுதானே, முதல்வர் பூரண நலம் பெற்று திரும்பும் வரை இடைக்கால முதல்வரையோ அல்லது துணை முதல்வரையோ நியமியுங்கள் என்று. இந்த கோஷத்துக்காக நாஞ்சில் சம்பத் முதல் பொன்னையன் வரை கோபப்பட்டார்கள். பொன்னையன் ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் எல்லா முடிவுகளும் ஜெயலலிதாவிடம் விவாதித்தே எடுக்கப்படுகின்றன, துணை முதல்வர் எதுவும் தேவையில்லை என்று கூறினார். ஜெயலலிதா விவாதிக்கும் நிலையில் இருப்பது லண்டன் மருத்துவர் ரிச்சர்ட் பியலுக்கே தெரியாத ரகசியம். சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த துணை முதல்வர் கோரிக்கை எதுவும் அதிமுகவுக்கு புதிதல்ல. mgr உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனைக்கும் ராமாபுரம் தோட்டத்துக்குமாக அலைந்து கொண்டிருந்த போது இதே கோரிக்கையை ஜெயலலிதாவும் வைத்திருந்தார். துணை முதல்வரை நியமியுங்கள். ஆம், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது ஆண்டு. mgr உடல்நலம் சரியில்லாமல் அப்பல்லோ, அமெரிக்கா என்று அலைந்து கொண்டிருந்தார். அரசியல் மொழியில் சொல்ல வேண்டுமென்றால் அந்த சமயத்தில்தான் அதிமுகவில் ஜெயலலிதா கட்டம் கட்டி வைக்கப்பட்டிருந்தார். mgr உம் ஜெயலலிதாவை சந்திப்பதை தவிர்த்து வந்த காலம் அது. இதுபோன்ற சூழலில் ஜெயலலிதா அப்போதைய பிரதமர் ராஜீவ்காந்திக்கு ஒரு நீண்ட கடிதம் எழுதுகிறார். அதில் mgr உடல் நலமில்லாமல் இருக்கிறார், எனக்கு நாற்பத்தி இரண்டு எம்எல்ஏக்கள் ஆதரவு இருக்கிறது, தமிழகத்தின் நலன் கருதி என்னை துணை முதல்வராக நியமிக்க அழுத்தம் தாருங்கள் என்ற பொருளில் அந்த கடிதம் இருந்திருக்கிறது. ராஜீவ்காந்தியோ அதை தன் நம்பிக்கைக்குரிய ஒருவரிடம் கொடுத்து எம்ஜிஆரிடமே ஒப்படைத்து விடும்படி சொல்லிவிடுகிறார். அந்த கடிதத்தை பார்த்ததும் mgr அதிர்ந்தே போய்விட்டார். தன் ஆட்சிக்கும் தனக்கும் எதிராக செயல்பட ஜெயலலிதாவுக்கு இந்த அளவுக்கு துணிவு வந்துவிட்டதா என்று நினைத்த அவர் சில தினங்களில் அதிமுகவின் அதிகாரப்பூர்வமான நாளிதழான அண்ணாவில் ஜெயலலிதாவுக்கும் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை, இனி அவருடன் கட்சிக்காரர்கள் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக் கூடாது என்ற செய்தியை வெளியிடுகிறார். நாளிதழை பார்த்த ஜெயலலிதா தான் அனுப்பிய பூமராங் தன்னையே மோசமாக தாக்கிவிட்டதை உணர்கிறார். அடுத்து என்ன செய்யலாம், எம்ஜிஆரை எப்படி சமாதானப்படுத்துவது என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது ராமாவரத்தோட்ட வீட்டுச் சுவரில் ஆணியடிக்கப்படுகிறது. ஆம், இந்த துரோக செயல் நினைவிலேயே இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த கடிதத்தை பிரேம் செய்து தன் வீட்டில் மாட்டுகிறார் mgr. இந்த சம்பவம் குறித்து இன்னொரு விதமாகவும் சொல்கிறார்கள். அந்த கடிதத்தையே அவர் காங்கிரஸ் தூண்டுதலின் பேரில்தான் எழுதினார் என்று. அதாவது ஜெயலலிதா மருத்துவமனையில் இருக்கும் பொழுது கொல்லைப்புறம் வழியாக தமிழகத்தில் ஆட்சியை கைப்பற்றத் துடிக்கிறது என்றார் அல்லவா ஸ்டாலின். அதுபோல அப்போது காங்கிரஸ் எம்ஜிஆரின் உடல்நல கோளாற்றை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள விரும்பியது என்று கூறினார்கள். அதாவது ஜெயலலிதாவை தூண்டிவிட்டு அவரை துணை முதல்வராக்கி பின் கூட்டணி ஆட்சியை கொண்டு வர விரும்பியது. ராஜீவ்காந்தியும் இதற்காக அழுத்தம் தந்தார் என்கிறார்கள். இது குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அட்டர்சந்த் எழுதி வெளிவந்த M G Ramachandran my blood brother என்கின்ற புத்தகமும் விரிவாக பேசுகிறது.
ஜெயலலிதா அந்த கடிதத்தை காங்கிரஸ் அழுத்தம் தந்து எழுதினாரா இல்லை சுயமாகவே எழுதினாரா என்று தெரியவில்லை. எது எப்படியோ துணை முதல்வரை நியமியுங்கள் என்ற கோஷம் தமிழக அரசியலுக்கு புதியதல்ல. அதுவும் குறிப்பாக அதிமுகவுக்கு. போன அத்தியாயத்தை எந்த இடத்தில் விட்டோம்? ஜேவுக்கும் திமுகவுக்கும் ஏற்பட்ட உரசல்களில்தானே. சரி வாருங்கள், மீண்டும் அங்கிருந்தே தொடர்வோம். கலேபரமான சட்டமன்றம். ஜெயலலிதா ராஜினாமா கடிதம் தொடர்பாக ஜேவுக்கும் திமுகவுக்கும் ஏற்பட்ட உரசல்களை பார்த்தோம் தானே. அது அடுத்த கட்டத்தை எட்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் இருபத்தைந்தாம் தேதி நிதித்துறையை தன்னிடம் வைத்திருந்த முதல்வர் கருணாநிதி பட்ஜெட் உரையை படிப்பதற்காக எழுந்தார். அவர் பேசத் தொடங்குவதற்கு முன்பே ஒரு காங்கிரஸ் உறுப்பினர் எழுந்து, ஜெயலலிதா விஷயத்தில் தமிழக காவல்துறை ஜனநாயகமற்ற முறையில் செயல்படுகிறது, இது சட்டமன்ற உறுப்பினரின் சிறப்புரிமையை மீறுவதாகும், உள்துறையை கையில் வைத்திருக்கும் கருணாநிதிதான் இதற்கு காரணம், இது குறித்து உடனடியாக விவாதிக்க வேண்டும் என்கிறார். ஜெயலலிதாவும் உடனே எழுந்து, என் தொலைபேசி உரையாடல்களும் ஒட்டு கேட்கப்படுகின்றன, முதல்வர் தன் அதிகாரங்களை தவறாக பயன்படுத்துகிறார், அரசு தனிமனித சுதந்திரத்தில் தலையிடுகிறது, இது குறித்து விவாதிக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் கோஷமிடத் தொடங்கினார். அதற்கு சபாநாயகர், இன்று பட்ஜெட் விவாதம் இருக்கிறது, இது குறித்து இன்று விவாதிக்க வேண்டிய தேவையில்லை என்று கூறுகிறார். சட்டமன்றத்தில் உஷ்ணம் பாய்கிறது. அதிமுக உறுப்பினர்கள் சட்டமன்றத்தின் மையத்திற்கே வந்து கோஷம் போடத் தொடங்குகிறார்கள். ஜெயலலிதா கிரிமினல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர் பட்ஜெட் உரையை தாக்கல் செய்யக்கூடாது என்று கூறுகிறார். திமுக உறுப்பினர்கள் ஜெயலலிதாவின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து மோசமாக கத்தத் தொடங்குகிறார்கள். ஓர் அதிமுக உறுப்பினர் கருணாநிதி மீது மோத அவரின் மூக்கு கண்ணாடி கீழே விழுகிறது. உடனடியாக திமுக உறுப்பினர்கள் கருணாநிதியை சூழ்ந்து காக்கிறார்கள். இரு பக்கம் இருந்தும் மைக்குகளை சேர்களை தூக்கி எறிவது என சண்டை தொடங்குகிறது. ஓர் அதிமுக உறுப்பினர் கருணாநிதி கையில் வைத்திருந்த பட்ஜெட் உரையை கைப்பற்றி கிழிக்கிறார். திமுக உறுப்பினர் புத்தகங்களை ஜெயலலிதா மீது எறிகிறார். சட்டமன்றம் சண்டை மன்றம் ஆனது. சபாநாயகர் அவையை தள்ளி வைக்கிறார். சட்டமன்றத்திற்கு வெளியே ஜெயலலிதா கண்ணீரும் கம்பலையுமாக வெளியே வருகிறார். திமுக உறுப்பினர்கள் என் புடவையை இழுத்தார்கள். இந்த சட்டமன்றத்தில் பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. சட்டமன்றம் எப்பொழுது பெண்களுக்கு பாதுகாப்பானதாக மாறுகிறதோ அப்பொழுதுதான் சட்டமன்றத்திற்குள் வருவேன் என்கிறார் கண்ணீருடன். அடுத்த நாள் எல்லா நாளிதழ்களிலும் இதுதான் தலைப்புச் செய்தியாகிறது. ஜெயலலிதாவை தன் அண்ணியாக பார்த்த mgr ரசிகன் வெகுண்டெழுகிறான். பெண்கள் இதை தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியாக பார்க்கிறார்கள். தமிழகமெங்கும் ஜெயலலிதாவிற்கு ஆதரவு பெருகத் தொடங்குகிறது. முதலில் கட்சியை கைப்பற்றிய ஜெயலலிதா அடுத்து ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்றுவதற்கான காய்களை நகர்த்தத் தொடங்கினார். முன்பே கருணாநிதி ஜெயலலிதாவை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று கணித்திருந்தார். இப்பொழுது அவருக்கு தன் கணிப்பு எவ்வளவு சரி என புரியத் தொடங்குகிறது.